மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னு வந்து திருக்குறள். இந்த திருக்குறளில் மலர்மிசை ஏகினான் அப்படின்றது வந்து சமண சமயத்தை குறிப்பிடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எப்படி குறிப்பிடுது அப்படின்னு பார்ப்போம். சமண சமயத்தினுடைய தெய்வம் என்று சொல்லப்படக்கூடிய அருக கடவுள் என்று சொல்லப்படக்கூடிய thirthankarar அவர் வந்து நடக்கும் போதெல்லாம் வந்து அவருடைய திருவடிகளை வந்து தாமரை மலர்கள் தாங்குகின்றன என்பது வந்து சமண சமய கோட்பாடு. அதாவது தீர்த்தங்கரர்கள் வந்து எப்போல்லாம் நடக்கிறாங்களோ அவங்கள வந்து தாமரை மலர்கள் வந்து அவருடைய திருவடியை தாங்குது அப்படின்றத வந்து தான் மலர்மிசை ஏகினான் என்ற சொல்லுக்கு அர்த்தம். ஸோ இந்த மலர்மிசை ஏகினான்றது வந்து சமண சமயத்தை குறிப்பிடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த திருக்குறளை முழுசாக பார்த்தோம் அப்படின்னா, மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார், அவருடைய அவருடைய திருவடிகளை பற்றி கொண்டால், அதாவது பரிபூரண சரணாகதி அடைவதுன்னு சொல்லுவாங்க. அதாவது மாதிரி பரிபூரண சரணாகதி அடைந்தால் அவருடைய கொள்கையை பின்பற்றி அவர் வழி நடந்து அவரை பரிபூரண சரா சரணாகதி அடைந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் கடிந்து முக்தி என்ற மோட்சம் என்று சொல்லப்படக்கூடிய வீடு பேறு என்று சொல்லப்படக்கூடிய பரி நிர்வாண நிலையை அடையலாம் அப்படின்றது தான் அர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த நிலமிசை நீடு வாழ்வார்னா இந்த உலகத்தில் நெடுநாள் வாழ்வாங்க அப்படின்னு வந்து அர்த்தம் கிடையாது. நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னா கர்ம வினைகளை கழித்து உயர்ந்த நிலையை அடைந்தவர்களை இந்த உலகம் மனதில் நினைத்து அவர்களை வழிபட்டு கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும் அப்படின்றது தான் அந்த வார்த்தைக்கு அர்த்தம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்ற திருக்குறள் வந்து சமண சமயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தங்கரரை குறிப்பிடுற காரணத்தால் திருக்குறள் எங்கள் வேதம் அப்படின்னு சமண சமயம் சொல்லுது. நன்றி, வணக்கம்.